இதுக்கு என்ன டே நைட்டா பிரிச்சு கொடுக்க முடியும்? கிடைக்கும் போது கடிச்சுக்கிற வேண்டியதான்.
நான் என்ன மாங்கனியா?
நீங்க கடிச்சிட்டாலும்
இந்த கடலரசனுக்கு எப்போ குறும்புதான்.
அது எப்படி இடிக்கும் போது கூட இவ்வளவு சோமா அடிக்கிற?
என்னங்க, எத்தனை நாளைக்கு தான் நாம இந்த படகு பக்கமும் பாறை பக்கமும் சுத்திட்டு திரியறதா?
இன்னும் 1 or 2 டேஸ்ல நாம ரெண்டு பேரும் பீனாங்க போறோம்.
அப்புறம் பினாங்கா அது எங்க இருக்கு?
மேலூர் பக்கத்துல இருக்கு.
என்னமோங்க, உங்களை நம்பிதான் என் வாழ்க்கையை நான் உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கேன்.
கண்ணை கருப்பாயி, கவலைப்படாத. என் பேர்ல நம்பிக்கை வரணுங்கிறதுக்காகத்தான் உன் பேர்ல ஒரு கப்பலே வாங்கி விட்டுருக்கேன்.
கப்பலா?
பாக்கலையா?
ஆஹா.
அதோ பாரு, எவன் கப்பலோ பாரு பாரு, நல்லா பாரு.
என்னங்க, உங்களால ஒரு துடுப்பு கூட வாங்க முடியாதுன்னு நினைச்சேன். எப்படிங்க இவ்வளவு பெரிய கப்பல் என் பேர்ல வாங்குனீங்க?
10 காசு வச்சு இந்த கப்பலை வாங்கினேன். அதை விட எனக்கு சும்மா மேட்ரு.
என்னங்க, என்ன கைவிட்டுட மாட்டீங்களே?
என்ன நொட்டி நினைச்சியா? உனக்காக ஒரு கப்பலே வாங்கி விட்டுருக்கேன், என்ன என் பேர நம்பிக்கை வரலையே? எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீ தான் எனக்கு பொண்டாட்டி, நான் தான் உனக்கு ஒரே ஒரு புருஷன். வா, இன்ப வெள்ளத்தில் நீந்தி ஆடுவோம்.
சத்தியமா?
இன்பம் பொங்கும் வெண்ணிலா. இந்த கடல் அரசன் காதல் பண்றது இந்த கடல் தேவிக்கே பிடிக்காத. எங்க இங்க இருந்து போட்ட யார் தள்ளி இருப்பா? இந்த ராமு பையன் இவனும் காதல் பண்ண மாட்டான், அடுத்தவனையும் காதல் பண்ண விட மாட்டான்.
இப்ப என்னங்க பண்றது?
அடுத்த போட்டு போவோம்.
ஐயோ, எங்க அப்பா வராரு.
கொப்பனா, ஐயோ,
என்னங்க ஓடிட்டீங்க? சத்தியம் பண்ணீங்களே.
சத்தியமாவது பத்தியமாவது என்னை விடு. உங்க அப்பா பார்த்தா என்னை அரைஞ்சு லேகியம் பண்ணிடுவான்.
வலி எத்தனை நாளா இருக்கு?
25 வாரமா.
25 வாரமாவா? போஸ்டர் அடிச்சு விழா கொண்டாடு.
இங்க என்ன படமா ஓடுது? சீக்கிரம் மருந்து கொடுங்க.
கொஞ்சம் இரு.
அப்பா, மருந்து அரைச்சிட்டேன்.
உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அரைச்ச மருந்தோட வாண்ணா அம்மியோட வந்திருக்கியே. டேய், என்னடா விசில் அடிக்கிற?
எனக்கு வயிற்று வலிச்சா வாயில இருந்து சத்தம் வரும்.
அப்படியா? நீ உள்ள போ. இனிமே உன் வாயிலிருந்து எதுவுமே வராதபடி பண்றேன்.
பண்ணுங்க பண்ணுங்க.
என்னடா கண்டதை குடிச்சு ஏதாவது ஆயிர போகுது.
ஒண்ணும் இல்ல, மருந்து. ஐயோ,
இதே எடுத்தா ஏன் கத்துற?
எடுத்துட்டு போங்க. என்னங்குது?
வாழை குருத்து லேகியம்.
எதுக்கு?
ராத்திரி 12 மணிக்கு உன் பல்லுல படாம இதை முழுங்கணும்.
என் வாய்க்குள்ள போகாத.
வாய்க்குள்ள வச்சு என்னப்பா அப்படி வாசிக்கிற?
இல்லங்க, தண்ணி தண்ணி சாப்பிடணும். தண்ணி சாப்பிட நான் செத்து போயிருவேன்.
அதைத்தானப்பா நான் எதிர்பார்த்தேன்.
அப்ப இங்கே செத்துறவா?
இங்க செத்தா அப்புறம் சாட்சிக்கு என்ன கூப்பிடுவாங்க? வாசலுக்கு வெளியே போய் சாவு. நான் தண்ணி தண்ணி கொண்டு வர்றேன்.
எவ்வளவு காசு?
எங்க ஆளை காணோம்? போயிட்டான் போல இருக்கு. உண்டியில உடைச்சு காசு எடுத்துட்டு போயிட்டானே. அடே பணம் கொட்ட தலையா, அங்கே இங்கேயும் உண்டியில உடைச்சு கடைசியில என் வீட்டு உண்டியிலேயே உடைச்சிட்டியா? இருடா, இந்த உண்டியல் மாதிரியே உனக்கு ஒரு உண்டியல் வச்சு உன்னை நான் கவனிச்சுக்கிறேன். மாப்பிள்ள, நம்ம ரத்தனத்துக்கிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும். தாம்பத்த பையன்னு கூட பார்க்காம ரூமுக்குள்ள போட்டு பூட்டிட்டான் பாத்தியா? நாம ஏதாவது அவங்ககிட்ட தப்பு செஞ்சோம் நம்ம டங்குவர் அத்துருவான்.
டங்குவார்னா என்ன மாப்பிள?
டங்குவார்னா டங்குவார்.
என்னய்யா பையன் என்ன சொல்றான்?
கதவை திறந்து விட சொல்றான்.
கதவை திறந்து விட்டீங்க, அந்த பொண்ணை கட்டிட்டு பேரனோட வந்து நிப்பான்.
ஏயா வாத்து, இதெல்லாம் உரிச்சு வைக்க கூடாதா?
இது என்ன வாழைப்பழமா உரிச்சு வைக்கிறதுக்கு? திராட்சை பழம் கொட்டையோட திங்க வேண்டியதுதான்.
கொட்டையோட முழுங்கினா மரம் முளைச்சிடாது.
ஐயய்யா, உங்களை திருத்தவே முடியாது ஐயா.
தப்பா சொல்லிட்டேனா?
இதுக்குள்ள போடு. டேய், என்கிட்ட பாம்பு கொடுத்த விஷயத்தை எல்லாத்துக்கிட்டையும் சொல்லியிருந்தேன் என்ன?
சரிங்க.
டேய், யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுடா.
சரிங்க.
ஐயோ, இவன் சரியா வர மாட்டான் போல இருக்க. இந்தா.
வரங்க.
சரிங்க. ஐயோ, நம்மளே குழப்பிட்டானே, போட. டேய் நொங்கு தலையா, என் வீட்டுல உண்டியில உடைச்சு பணம் எடுத்தீல, பழிக்கு பழி. இந்த உண்டியில உடைச்சு பணம் எடு, பாம்பு படம் எடுக்கு. கிடைச்சாச்சு.
கிடைச்சாச்சா? என்ன சொல்றீங்க?
நீ என்னமோ சொல்லுவிய, எனக்கு தெரியாம இந்த ஊர்ல உண்டியிலே இருக்காதுன்னு. இருக்க.
எங்க?
ஊருக்கு கடைசியில முந்திரி தோப்பு நடுவுல ஒரு பெரிய பானை இருக்க.
அண்ணன் வாங்க போய் உடப்பம்ன.
நீ மட்டும் அதுக்குள்ள கைவிட்டு எடுத்த கொத்தும்.
கொத்துமா?
பணமா கொட்டும். அதுக்கப்புறம் நொர நொறையா உனக்கு கொட்டும். உன் கருப்பு கலரு ப்ளூ கலரா மாறிடும்.
ப்ளூ கலரா மாறுமா?
நீ கடல் அரசனாச்சா, கடலும் ப்ளூ நீயும் ப்ளூன்னு சொல்ல வந்த.
என்ன கூட ரொம்ப நாளா கலரானுன்னு ஆசை.
பாரு, இதுக்கப்புறம் உன்னால பேசவே முடியாது.
என்ன நானும் பாக்குறேன், ஆரம்பத்துல இருந்து அவசரமா பேசிட்டு இருக்கீங்க.
பணம் கிடைச்ச சந்தோஷத்துல வாயடைச்சு போவேன்னு சொல்ல வந்தேன்.
அப்படியா?
வாங்க, தப்பா கிளிய போகுது, வாங்க.
எங்க உண்டியலு எங்க?
அதோ தெரியுது பாரு, அதுதான்.
அடே எப்பா, எவ்வளவு பெரிய உண்டியலு!
உனக்காக செஞ்சது.
எவ்வளவு இருக்கும்?
இவ்வளவு நீளம் இருக்கும்.
இவ்வளவு நீளம் இருக்குமா?
இவ்வளவு பணம் இருக்கும்.
அப்படியா? வாங்க போய் உடைப்போம்.
வரல, உண்டியல் காசுலாம் எனக்கு வேணாம், உழைக்கிற காசு தான் எனக்கு வேணும்.
சரி,
கொஞ்சம் நில்லு, கடைசி திரவியா நல்லா பாத்துக்கிறேன். அப்புறம் பணக்காரன் ஆயிருவிய. எங்கிட்டக்கா உன்னை பாம்பு டொங்குன்னு கொத்த போது பாரு.
ஹாப்பி இன்று முதல் கோடை மழை மேகத்தை கண்டு ஆடும் மயிலேவா, அதோ அங்கே இதோ இங்கே.
நாம இங்க நிக்க கூடாது. அவன் சாவை நம்ம கண்ணால பாத்துட்டு தான் போ.
விட்டு ஒண்ணு ஒண்ணா எடுக்கிறத விட ஐயோ பாபு, ஐயோ அட பாவி பைத்திய கொலை.
ஏண்டி குளிக்க போறியா?
ஐ கடலு.
கடலாவது குடலாவது. ஏண்டி என்ன தைரியம் இருந்தா உங்க அப்பன் உண்டியல் பானைக்குள்ள பாம்பை விட்டு என்ன கொல்ல பாத்துருப்பான்.
அப்படியா?
எனக்கு அப்படியா? பழிக்கு பழி, உங்க அப்பனை பழி வாங்க போறேன்.
எப்படிங்க?
எப்படியா? இப்படித்தான்.
ஐயோ அப்பா,
என்னமாச்சு?
கடலரசு எனக்கு எடுத்துட்டாப்பா.
கெடுத்துட்டானா? கடல், அன்னைக்கு என் வீட்டுல இருக்க உண்டியலை உடைச்ச, இன்னைக்கு என் மக மானத்தை அழிச்ச. நாளுக்கு நாள் உன் அட்டகாசம் அதிகமாகிட்டே இருக்கு. இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன். கடல், இன்னைக்கு வெளிவர போகுது உன் குடல்.
எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் என்னை போலவே இருப்பான்.
ஏண்டா, உனக்கு ஒரு மகன் பிறந்தா உன்ன மாதிரி பிறக்காம ஊரா மாதிரியா பிறப்பான்? என் மகளை கெடுத்துவிட்டு பாரதியார் மாதிரி தென்னந்தோப்புல ஜாலியா பாடிக்கிட்ட வர்ற. உனக்கு மகன் பிறப்பது உறுதி என்றால் நீ இறப்பதும் உறுதி.
அட போயா.
இன்றுடன் தொலைந்தாய்.
இந்தாங்க.
ரொம்ப நன்றி. அடே நீலங்கி,
யோ வேணா வேணா, குத்திரு வேணா. ஏய், உனக்கு மட்டும்தான் கத்தி பிடிக்க தெரியுமா? எனக்கும் பிடிக்க தெரியும். வா, நேருக்கு நேர் மோதி பாப்போம்.
அப்படியா? நானும் விளையாடி வெகு நாட்களாகிவிட்டன. வா வா. பின்னோக்காதே, முன்னோக்கு.
நோக்குறேன் நோக்குறேன். ஏய்,
இன்று இரண்டில் ஒன்று பார்த்து விடுகிறேன்.
அதுவும் பார்த்து விடுவோம். ஐயோ ஐயோ ஐயோ, குத்திராதீங்க, நான் விளையாட்டுக்கு கத்தி காமிச்சேன்.
அதெல்லாம் முடியாது. இன்னைக்கு உன்னை குத்தப்படுறது குத்தப்படுறதுதான்டா.
ஐயோ,
கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்ப்பா.
ஆமா, இதே வசனத்தை பல வருஷமா சொல்லிட்டே இருங்க, மாத்தி கீத்தி சொல்ல மாட்டீங்களே.
அப்பா என்ன விதவை ஆகிடாதீங்கப்பா, என்ன அவருக்கே கல்யாணம் பண்ணி கொடுங்கப்பா.
என்ன பண்றது, என் மக வாழ்க்கைக்காக இந்த கடல் பண்ணிய என் மருமகனா ஏத்துக்கிறேன்.
காகித ஓடம் மீது போவது போலே மூவரும் போவோம்.
காகித ஓடம் கடல் அலை மீது போவது போலே
ஏய், நிறுத்துங்கப்பா. ஊன்னா சிங்கா வேலை தானே?
வேற எந்த வேலை வாசிக்கிறது?
ஏன் மாட்டுக்கார வேலை வாசியா? யார பார்த்து என்ன கேள்வி கேட்ட? எனக்கா சங்கீதத்தை பத்தி தெரியாது? நான் சங்கீதத்தை கரைச்சு குடிக்க வேண்டா. குடு அந்த புல்லாங்குழல. ஏன் சிரிக்கிற?
இது புல்லாங்குழல் இல்லையா, நாதஸ்வரம்.
ஏதோ ஒண்ணு ஊதுனா சத்தம் வருதுல்ல, குடியா.